காஞ்சிபுரத்தில் மக்களுக்கு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் இயங்கி வருவதாக புகார் எழுந்த நிலையில் ரோஸ் மில்க் கடைகளில் உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் ஆய்வு நடத்தினர். காலாவதியான பால் மற்றும் நிறம் சேர்க்கும் ரசாயனங்களை ஆய்வுக்காக பறிமுதல் செய்து அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். சிலர் சாலையோர வியாபாரிகளுக்கான உரிமம் பெற்று ரோஸ் மில்க் கடைகள் நடத்தி வந்ததும் தெரியவந்தது. பிரபல ரோஸ் மில்க் கடையின் உரிமத்தையும் உணவுத்துறை அதிகாரிகள் ரத்து செய்தனர்.
அது ரெண்டு நாள் மூணு நாள் அப்படியே அது ஆல்ரெடி ஒரு கடை இருக்குது. அது லைசன்ஸ் வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
பெற்றால் மட்டுமே பொது அறிவு மற்றும் திறனறிவு தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்யப்படும் என்ற அரசாணையை சென்னை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனை சட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு திருத்தம் கொண்டுவரப்பட்டது. அதில் அரசு பணிக்கு நடக்கும் தேர்வில் தமிழ் மொழித்தாளில் நாற்பது சதவீத மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிபந்தனையை நிறைவு செய்தால் மட்டுமே பொது அறிவு மற்றும் திறனறிவு தேர்வுத்தாள் மதிப்பீடு செய்யப்படும் என்றும் அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த வழக்கு நீதிபதி சுவாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது ஆங்கில வழியில் படித்த விண்ணப்பதாரர்கள் பாதிக்கப்படுவர் என மனுதாரர்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. அரசின் கொள்கை முடிவில் நீதிமன்றம் தலையிட முடியாது என்பதால் மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று அரசு தரப்பில் வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி விண்ணப்பதாரர்களுக்கான கல்வி தகுதியை நிர்ணயிக்க அரசுக்கு அதிகாரம் உள்ளது என்று கூறினார். குரூப் போர் பதவிகளை வகிப்போர் மக்களுடன் நேரடியாக தொடர்பு கொள்ள தமிழ் புலமை அவசியம் என்ற அரசு வாதத்தை ஏற்ற நீதிபதி அரசின் கொள்கை முடிவில் தலையிட முடியாது என்று கூறி மனுக்களை தள்ளுபடி செய்தார்.